ඉතුර ලා අපි දශස්නමේට කල ්‍රභා කරන් කෙන්න්නට ටයි කරපු. බට යිலாந்து ඉතුර වෙලා ැනට ඒකලො ටනගේ මෙහට ගෙන්ලතියෙන වගේ. சங்கம் வந்த தங்கள் மி. ளீ காட்ட டத்து. வாயான குட்ட ச்சட்டவலாம் பரங்குமா பரள ம ரை வந்த முன்னச்சிக்கண்ணலே. அது போய் அண்டதை நிறுபிகிற வந்து கட்டா த்தவே அசாங்க சி. நா பொது நி பாார்ட்டுக்கு வந்து எல்லாருமா சந்த ார்த்துக்கම. என்ன தட அ என்ன தவறு?

இப்போ அதனால குழும்புல பல இடங்கள்ல அரசாங்க ஆர்ப்பாட்டங்களும் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன இந்த கருத்தை பற்றி உங்களோட என்ன என்ன மாதிரி உண்மை தன்மை இருக்கா முன்னூற்றி இருபத்தி ஆறு கண்டனர்கள் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவருடைய ஆயுதங்கள் இந்த அரசாங்கம் கொழும்பு கொண்டு வந்திருக்கிறதாக சொன்னா அந்த கருத்து பற்றியும் உங்களை அதை பற்றி எனக்கு எந்த விதமான தகவலும் தெரியாது ஆகவே நான் பற்றி சொல்ல முடியாது வந்து அர்ச்சுனா அவர்கள் அப்படி சொல்லியிருக்கிறார் என்றால் நீங்கள் அவர்கிட்ட தான் மேலதிகமான தாவலை வந்து கேட்கணும் ஆனால் அது ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டு அந்த குற்றச்சாட்டு சரி என்றால் இந்த அரசாங்கம் வந்து இதுக்கு முதல் செயல்பட்ட அரசாங்கங்கள் போலேயே ஊழல் மோசடிகளில் மிக மோசமாக செயல்படுறா அர்த்தம் அப்போ இந்த அரசாங்கம் வந்து தாங்கள் மிஸ்டர் கிளீன் என்று காட்ட விரும்புகிற ஒரு இடத்துல வகையான குற்றச்சாட்டுகளும் பகிரங்கமா பாராளுமன்றத்தில் வந்து முன் வச்சிருக்கிற ஒரு நிலையில் அதை அது பொய் என்றதை நிரூபிக்கிற வந்து கட்டாயத்த விலை அரசாங்கம் இருக்கு அதை செய்யும் பிரிசாந்தி குமாரசாமியுடைய கொலை வழக்கிலே குற்றவாளியாக வந்தால் நிரூபிக்கப்பட்டவர் தான் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டதிலே வந்து அந்த வெறுப்பில் வந்து தன்னுடைய இறுதி பேச்சில் குற்றவாளியாக தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு வந்து அவர் சொன்ன பேச்சில் வந்து அறுநூறு பேர் கொல்லப்பட்டு செம்மணியில் வந்து புதைக்கப்பட்டதாக வந்து அவர் சாட்சியம் வழங்குகிறார் அதன் அடிப்படையில் தான் அங்கே விசாரணை நடைபெற்று வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு உடல்கள் மட்டும்தான் மீட்கப்பட்டன ஆனால் சடலங்கள் கண்டறியப்பட்டன ஆனால் அந்த செம்மணி என்ற அந்த புதைக்குழி மனித புதைக்குழியல் வந்து இருக்குன்றதை சொல்லப்பட்ட ஒரு நிலையிலே அண்டையான அரசாங்கம் சந்திரிகா அரசாங்கம் வந்து இரவிரவாக இரவிரவாக அந்த இடங்களை எல்லாம் தடை செய்து அந்த இடங்களுக்குள்ளே வந்து பெரிய பெரிய வெக்கோ போன்ற வாகனங்களை பயன்படுத்தி வந்து அதில் எக்ஸ்கவேஷன் செய்கிறான்னு எல்லாேருக்குன்னு தெரிஞ்ச உருவா ஆனால் அந்த அந்த சடலங்கள் எங்கே கொண்டு போய் அவை ஒழிச்சான் தெளிவில்லாமல் இருக்குது அப்படியான ஒரு பின்னணியில் தான் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதங்கள் மூன்றோ நாலு மாதத்துக்கு முன்பதாக செம்மணி சுடிலேயில வந்து ஒரு சில கட்டுமான வேலைகள் செய்வதற்கான முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருந்த இடத்துல வந்து அத்திவாரங்களை போடுறதுக்குரிய கிடங்களை வந்து கண்டின இடத்துல வந்து சடலங்கள் மீட்கப்பட்டன எலும்புக்கூடு தொட்டுகள் கண்டறியப்பட்டன அந்த பின்னணியில் வந்து அந்த சுடலைக்கு பொறுப்பாளர் சங்கத்தில் வந்து உறுப்பினராக எங்களுடைய எங்களுடைய ஒரு கட்சியினுடைய முக்கியமான உறுப்பினரும் இருந்தவர் அந்த இடத்துல வந்து அது கண்டறியப்பட்டு அதில் போலீஸுக்கு வந்து போய் ஒரு முறைப்பாடு செய்ததுக்கு பிறகும் எந்த விதமான நடவடிக்கையும் போலீஸ் எடுக்காமல் இருந்த ஒரு நிலையில் எங்களுடைய உறுப்பினரில் தலையிட்டு இந்த பிரச்சினையை வந்து கிளப்பியிருந்தார் நாங்களும் அதில் நேரடியாக தலையிட்டு இறுதியில் வந்து நீதிமன்றம் அதில் தலையிட்டு ஆனால் இன்றைக்கு நீதிமன்றம் தலையட்டும் எங்களுக்கு சட்டத்திறனியால் விசேஷமாக வந்து சிஹெச்ஆர்டி சட்டத்தரணி சங்கம் ஊடாகத்தான் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் அந்த அந்த புதைக்குடியை சரியாக விசாரிக்கிறதுக்கும் தமிழ் பாதிக்கப்பட்ட திறப்புகள் சார்பாக வந்து அந்த சட்டத்திறனியால் ஆஜராகி இருக்கிறார்கள் அவர்களுடைய கருத்தின் பிரகாரம் வந்து செம்மணியில் வந்து இப்போ இந்த இந்த அகழ்வுகளை செய்து விசாரிப்பதற்கு வெறுமனே இன்னும் ஒரு பத்து பத்துக்கும் இருபது நாட்களுக்கும் இடையிலே ஆன அகழ்வு வேலையை செய்கிறதுக்கு மட்டும்தான் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு ஆகவே அந்த நிதி என்றது மிகப்பெரிய ஒரு குறைபாடாக இருக்கு அவை நிதி ஒதுக்கப்படவனும் பெரிய அளவில் ஒதுக்கப்படணும் ஏனென்றால் அங்கே இருக்கக்கூடிய அந்த சடலங்களை பார்க்கின்ற பொழுது பல நூற்றுக்கணக்கான சடலங்கள் அங்கே இருக்க போகிறதாகத்தான் இப்பொழுது வந்து தெரிய தெரியவருகிறது ஆகவே நிதி அவசியம் எந்த விதமான கால வரை இல்லாமலே அந்த வேலையில் செய்து முடிக்கிறதுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கவும் ஏனென்றால் ஆறுதலாக வந்தால் அந்த விஷயங்களை சரியாக கையாளப்படவும் அதுவும் முதலாவது நிதி என்றது முதலாவது ரெண்டாவது வந்து அங்கே ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட ஆறு சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற இடத்துல சர்வதேச நியமனங்களின் பிரகாரம் வந்து மூன்று சடலங்களுக்கு மேலே கண்டுபிடிச்சாடியே வந்து அது ஒரு மாஸ்கிரைவாக பிரகடனப்படுத்தலாம் மாஸ்கிரைவாக பிரகடனப்படுத்த சொல்லி நாங்கள் அரசாங்கத்தில் வந்து கேட்டிருந்தோம் நேற்று பாராளுமன்றத்தில் வந்து நேத்தோ முந்த நாள் வந்து நான் அந்த விஷயத்தை வந்து நான் கேட்டிருந்தேன் நிதியமைச்சரிடம் கட்டாயம் அதை செய்யணும் என்றால் ஒரு மாஸ்கிரேவாக பிரகடனப்படுகிற நேரத்தில் வந்து சர்வதேச நிறுவனங்கள் விசேஷமாக ஐநா கணிசமான நிதியும் அதுக்குரிய நிபுணத்துவம் பெற்ற உதவிகளை வழங்குறதுக்கு தயாராக இருப்பினும் அது மட்டும் இல்லாமல் வந்து அவர்களுடைய நேர் பார்வையினு கண்காணிப்பினார் என்னடா மாஸ்கிரேவ் நடந்திருக்கின்றா ஒரு மனித புதைக்குடி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கேன்டா ஒரு பெரிய ஒரு குற்றமாகத்தான் பார்க்கப்படும் ஒரு பாரிய ஒரு குற்றம் ஒன்று நடைபெற்று இருக்கிறதாகத்தான் கருதப்படும் ஆகவே கணிசமான கண்காணிப்பும் இருக்கும் அந்த பாரிய கூட்டத்தை மூடி மறைக்கிறதுக்கு இல்லாத ஒரு வகையில் நடவடிக்கை நாங்கள் உறுதிப்படுத்தலாம் இப்போ அந்த வகையிலும் வந்து அந்த புதைக்கூலியும் வந்து ஒரு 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 மாஸ்கிரேவாக பிரகடனப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் ஆஹ் நாங்கள் செய்திருக்கிறோம் மூன்றாவதாக வந்து பாதுகாப்பு இன்றைக்கு வந்து அகழ்வு வேலைகள் நடக்கும் அந்த வேலை முடிய வந்து அதை அப்படியே அதை விட்டு போட்டு போகிற ஒரு நிலைமை தான் இருக்குது அங்கே ஒரு பாதுகாப்பு அந்த நிலைமையை பாதுகாத்து அந்த சாட்சியங்களை வந்து பாதுகாப்பாக வச்சிருப்பதுக்கு அதை உறுதிப்படுத்துறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை நாங்கள் அதை பற்றி வந்து அவர்களிடம் கேட்ட இடத்துல வந்து அவர்கள் இப்போதைக்கு வந்து அதை அந்த ஒரு தேவையும் இல்லைன்னு தான் சொல்லுவேன் அப்போ நாங்கள் அவர்களிடம் வந்து அதை தொடர்ந்தும் கேட்டது என்றால் இப்போ அப்படி ஒரு இணக்கப்பாட வாரத்தில் வந்து உங்களுக்கு என்ன எதிர்ப்பு இருக்குது நீங்கள் அப்போ அவை சொன்னவை வந்து இல்லை நாங்களும் சமஷ்டி தான் நாங்கள் கைவிட இல்லை என்று அப்போ நாங்கள் சொன்னால் சரி நீங்கள் சொல்கிற சமஷ்டியில் வந்து ஒரு சில வேறுபாடுகள் வந்து எங்கள்கிட்ட இருக்குது வெறும் வெறும் வெறுவா அபிப்பிராயம் எங்களிடம் இருக்குது அதே மாதிரி வந்து உங்களுடைய தலைவர்கிட்டே வந்து நீங்கள் சொல்கிற சமஷ்டி அந்த இயக்கிய ராஜ்ய சமஷ்டி என்று சொல்கிறது வந்து உங்களோட தலைவரே வந்து அதை ஒற்றையாட்சி என்று சொல்கிறேன் அப்போ உங்களோட அமைப்புக்குள்ளேயே வந்து சமஷ்டி தொடர்பாக வந்து வேறு வேறு கருத்துகள் இருக்குது இப்போ இது எல்லாத்தையும் விட்டு சர்ச்சைக்குரிய இப்போ சில நாங்கள் சொல்கிற தமிழ் தேசிய பேரவையோட தமிழ் மக்கள் பேரவையுடைய தீர்வு திட்டம் சம்பந்தமாக வந்து உங்களுக்கு வேறு விதமான அபிப்பிராயம் இருக்கலாம் அப்போ சரி அதில் வந்து நாங்கள் மேசைக்கு கொண்டு வரதை வந்து நாங்கள் வேணுமெண்டாமல் வந்து ஒரு ஒரு வகையில் வந்து விட்டு நாங்களோட பொது நிலப்பாட்டுக்கு வந்து எல்லோருமா சேர்ந்து பாருறதுக்கு வந்து என்ன என்ன தடை அதில் என்ன தவறு அதில் ஒரு தவறும் இருக்க முடியாது அப்போ அந்த நிலையில தான் அவனே ஆசனங்களை பற்றி வந்து உறுதிப்படுத்துவதற்கும் சபையில வந்து கைப்பற்றுவதற்கும் அவர்களுடைய சிந்தனை வந்து தமிழ் தேசிய பேரவையும் தமிழரசுக் கட்சியும் ஒன்றிணைந்தால் அறுதி பெரும்பான்மை கிட்டத்தட்ட அனைத்து சபையிலும் வந்து இருக்கு நிச்சயமாக வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்குது யாழ்ப்பாணத்துலலாம் கூட நெருக்கடிகள் கூட மெட்ட சபையிலும் வந்து இப்போ இந்த இருக்கிற சூழல்ல வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் நாங்களும் சேர்ந்து இருக்கிற இடத்துல வந்து மெட்ட சபையிலும் வந்து மெட்ட மாவட்டங்களிலும் வந்து கணிசமான அறுதி பெரும்பான்மை பெறுறதுக்கு வந்து ஓரிரு வாக்குகள் தான் கூடுதலாக மேலதிகமாக வந்து தேவைப்படும் அவ்வளோ அப்போ அப்படியான ஒரு நிலையில வந்து நடைமுறை சாத்தியமான கோணத்துல வந்து வறுமனே வந்து இந்த அரசியலு பார்க்காமல் இருந்தாலும் வந்து நாங்கள் இணை வந்து அத்தியாவசியமான ஒரு விஷயமா இருக்கு அப்ப அந்த இணைவுக்கு ஒரு அர்த்தபூர்வமான ஒரு விடைவாக இருக்க வேணுமாக இருந்தாலும் நிரந்தரமாக இருக்க வேண்டிய ஒரு விடயமாக இருந்தாலும் வந்து கொள்கை அது வந்தால் மட்டும்தான் அதுக்கு சாத்தியம் ஆகவே நாங்கள் தனித்தனியாக வந்து நாங்கள் இந்த கொள்கையை சொல்லித்தான் நாங்கள் வாக்கையும் கேட்கிறோம் தனித்தனியாக இந்த கொள்கையை கதைக்கிறதுக்கு மட்டும் உண்டாக நின்றாத அதே கொள்கையை வந்து கதைக்கிறதுல வந்து என்ன தவறு அதைத்தான் நாங்கள் கேட்குறோம் அதை தான் நீங்கள் கேட்குடுமா நீங்க புள்ளையா நாங்கள்கிட்ட கேள்வி கேக்குங்க சொல்றேன் அது அது ஒரு பாராளுமன்றத்தில்தான் முடிஞ்ச கையோட வந்து தொடங்கின ஒரு விஷயம் இரண்டால் அந்த அவசியத்தையும் அவசரத்தையும் வந்து விளங்கி தான் நாங்கள் தொடங்கினோம் அதில் உண்மையில் வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் த தமிழ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையில வந்து நடந்த பேச்சுவார்த்தை பேர பேரவை பேரவையாக வந்து நாங்கள் இணங்கினோம் இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கு தமிழ் தேசிய பேரவை உருவாக்கப்பட்ட ஆனால் முன்னணிக்கும் டிடிஎனுக்கும் இடையில் வந்து பேச்சுவார்த்தை நடந்தது அதே நேரம் வந்து தமிழரசு கட்சியோடைய வந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடந்தோம் ஆனால் மூன்று திறப்பாக வந்து பே ஒண்டாக பேசுகிறதுக்கும் வந்து தியதியம் நியமிக்கப்பட்டிருந்த அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தமிழரசு கட்சியிலே ஒரு சில மாற்றங்கள் தலைமைத்துவத்தில் வந்த ஒரு சில மாற்றங்கள் நடைபெற்று அந்த புதிய தனமத்துவத்துக்கு வந்த தரப்புகளுடைய முடிவால் வந்து அந்த பேச்சுவார்த்தைகள் வந்து ஒரு தினபட்சமாக வந்து தமிழரசுக் கட்சியால் வந்து முடிக்கப்பட்டு நான் என்ன சொல்ல வரேன் அது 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 அந்த ப்ரோசஸ் நடந்து கொண்டு இருக்கிற இடையில வந்து இந்த உள்ளூராட்சி சபைக்கான தேர்தல் என்ன சொல் வந்து அதில் நாங்கள் இருகினமே தவிர இந்த முயற்சி ஒன்று சேரதுக்குரிய ஒரு முயற்சி வந்து இதுக்கு முதலே வந்து ஆரம்பிக்கப்பட்டு அதுலேயும் வந்து தமிழரசு கட்சி தான் அதிலேயே வந்து ஒரு தினபட்சமாக வந்து வெளியேறு அவை இன்றைக்கு தேர்தல் ஒன்று வந்திருக்கு தேர்தலுடைய முடிவுகளையும் வந்து எவருக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை மக்கள் வழங்க இல்லை ஆனால் ஆறு மாசத்துக்கு முன்ன பாராளுமன்ற தேர்தலுக்கும் கூட பெறமான ஒரு ஆணையம் வந்து தமிழ் தேசிய அரங்கிலே செயல்படுகின்ற கட்சிகளுக்கு கிடைச்சிருக்கு அவங்க சொல்கிறார் அப்படியான ஒரு நிலையில வந்து மக்களோட உணர்வுகளை முழங்கி கொண்டு வந்து நாங்கள் நடந்து கொள்வோம் அதை செய்யாமல் வந்து நாங்கள் வந்து அந்த மக்கள் நிராகரிச்ச தரப்புகளோடு போய் கூட்டு சேர்ந்து வந்து தமிழ் தேசிய அரசியலில் வந்து இருக்கக்கூடிய ஒரு தரப்பை வந்து தோக்கடிக்கிறதுக்காக வந்து செயல்படுவது என்றால் அது பொருத்தம் இல்லை அதாவது உணரணும்